ஹாய் கைஸ், லாங் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. நாங்கள் எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வில்லன் அவங்க அம்மாவுக்கு வந்து எழுதிகம் நடந்துச்சு. நாங்கள் லாஸ்ட் வீக் பர்ச்சேஸ் போன வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கு தான் எழுதிகம் வச்சுருந்தாங்க பொன்னுசாமி ஹோட்டலில். அங்கே தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். எல்லாம் வந்து போனோடனே welcome பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் முடிஞ்சு எழுதிகம் வந்து எப்படி பண்ணுவாங்கன்றது தான் நான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக போட்டிருக்கேன். மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள்.